அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய at NEET Physics by Arun அப்படிங்கிற நம்முடைய காணொலி சேனல்ல இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய கணக்கு வந்து கதிர் ஒளியியல், அதாவது Ray Optics அப்படிங்கிற பாடத்துல ஒரு கணக்கு. ரொம்ப எளிதான கணக்கு தான். திசை ஒப்பு பண்பினை பெற்ற, அதாவது ஆங்கிலத்துல ஐசோட்ரோபிக்னு சொல்லுவோம், மீடியம், Isotropic medium சொல்லுவோம். இங்கே திசையொப்பு பண்பினை பெற்ற ஊடகத்தின் வழியே செல்லும் ஒளியின் வேகம் பின் வருவனவற்றுள் எதனை சார்ந்துள்ளது? ஏ அதன் ஒளிச்செறிவு, அப்புறம் அதன் அலை நீளம், அப்புறம் பரவும் தன்மை, ஊடகத்தை பொறுத்து ஒளி மூலத்தின் இயக்கம். இப்படி நான்கு என்ன சொல்றது தெரிவுகள், ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு சொன்னா N is equal to C by V அப்படிங்கிறது நமக்கு தெரியும். N என்பது ஒளி விலகல் எண், C என்பது காற்றில் ஒளியின் வேகம், V என்பது அந்த ஊடகத்தில் ஒளியின் திசை வேகம், வேக திசை வேகம், வேகம் வேகம் நான் சொல்லிக்கிங்க. ஸோ அப்போ வி, அப்போ இருந்து வி அந்த சைடு கொண்டு போயிட்டு என்னங்க கொண்டு வரணும்னா V is equal to C by N. இது ஒரு ஃபார்முலா. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? ஒளியின் திசை வேகம் என்பது ஒரு ஊடகத்தில் எண்ணை பொறுத்து மாறுகிறது. என்னது ஒளி விலகல் எண். சார் எண் அப்படி ஒளி விலகல் எண் இங்கே கொடுக்கவே இல்லையே சார். சரி, அப்போ ஒளி விலகல் எண் எதை பொறுத்து மாறுகிறதுன்னு பார்க்கலாம். பார்க்கலாமா? நம்ம வந்து நிறப்பிரிகை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரே ஆப்டிக்ஸ்ல, அதாவது கதிர் ஒளியியல்ல ஒரு விஷயம் படிச்சிருக்கோம். அதாவது உதாரணமாக ஒரு முப்பட்டகத்தின் வழியாக வெள்ளை ஒளிக்கதிர் வெள்ளொளி உள்ளே புகுகிறது என்று சொன்னால் அது ஏழு வண்ணங்களாக, விப்ஜிஆர்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம் இல்லையா, வயலட், ப்ளூ, இண்டிகோ, ரெட், இந்த மாதிரி ஏழு வண்ணங்களாக பிரியும். அப்படி பிரியும் பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து ரெட்டு வந்து மிக குறைவான அளவு பிரிஞ்சிருக்கும், வயலட் வந்து மிக அதிகமான அளவு பிரிஞ்சிருக்கும். சரி, அந்த அந்த பிரிவு கோணம் இருக்கு இல்லையா, பிரிவு கோணம், ஆங்கிள் ஆஃப் டீவியேஷன், விலகல் கோணம், ஒளி விலகல் கோணம்னு சொல்லுவோம். அந்த ஒளி விலகல் கோணத்துக்கு டெல்டா அப்படின்னு சிம்பிள் கொடுத்துருக்கோம். Delta is equal to N minus one into A அப்படின்னு என்ன அர்த்தம்? அதாவது ஒளி விலகல் எண்ணை பொறுத்து அந்த டெல்டா அமையும். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா ரெட்டுக்கு வந்து டெல்டா கம்மியா இருக்குது, வயலட்டுக்கு வந்து கூட இருக்கு. அப்ப டெல்டா எதை பொறுத்து அமையுது? ஒவ்வொரு வயலட் ஒவ்வொரு வண்ணத்தினுடைய அலை நீளத்தை பொறுத்து அமைகிறது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா வயலட் என்பது மிக குறைந்த அலை நீளம் கொண்டது, அது மிக அதிகமாக விலகல் கோணம் வந்திருக்கு, அதனால அதுக்கு அதிகமான ஒளி விலகல் எண் இருக்கும். ரெட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா, சிவப்பு பார்த்தீங்கன்னு சொன்னா குறைவான ஒளி விலகல் கோணத்தை பெற்றிருக்கும். அப்போ அதனால அதுக்கு அதுக்கு ஒளி விலகல் எண்ணும் குறைவாகத்தான் இருக்கும். அது இயற்கையாக பார்த்தீங்கன்னு சொன்னா அதனுடைய அலை நீளம் குறைவாக இருக்கிறது. அப்போ நமக்கு பார்த்த அளவுல ஒளியினுடைய திசை வேகம் ஒரு ஊடகத்தில் அந்த வண்ணத்திற்கான ஒளி விலகல் எண்ணை பொறுத்தது. அந்த ஒளி விலகல் எண் என்பது அந்த வண்ணத்தினுடைய அலை நீளத்தை பொறுத்தது. அது மொத்தத்துக்கு பார்க்கும் பொழுது ஒரு ஊடகத்தின் வழியே செல்லும் ஒளியின் திசை வேகம் அதன் அலை நீளத்தை சார்ந்தது. நமக்கு கொடுக்கப்பட்ட இரண்டு திரு நான்கு தெரிவுகளில் இரண்டாவது தெரிவு option B is right answer. So இதே மாதிரி வேறு ஒரு கேள்வி வந்து கதிர் ஒளியியல், அதாவது Ray Optics பாடத்துல நம்ம அடுத்த காணொலியில் காணலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.